சற்று நில் என் தங்கமே, பதற்றப்படாதே. எனது இந்த வார்த்தைகள் உனக்கானதாக இருக்கும் போது நீ எங்கே சென்று கொண்டு இருக்கின்றாய்? நல்லவர்கள் என்றுமே தோற்பதில்லை தானே. அதன் பிறகும் உன் சத்தியத்தை நம்பாமல், உன் நேர்மையை நம்பாமல் பழிக்கும் பாவத்திற்கும் நீ விடை கொடுத்து விடாதே. உனக்காகவே உன் தாய் வராகி நான் நேர்மையோடு வந்திருக்கும் போது மனதில் எந்த கவலைகள் இருந்தாலும் அதை என்னிடத்தில் ஒப்படைத்துவிட்டு நான் உனக்கான வெற்றி பாதையைத்தான் தந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதை உணர்ந்து கொள். உனக்கு துரோகத்தை செய்து விட்டவர்கள் நன்றாக இருப்பது போலவும் நாள் வாழ்க்கை வாழ்வது போலவும் உன் மனதிற்குள் இப்பொழுது நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய். ஏனென்றால் உன் கண்முன்னே அப்படிப்பட்ட ஒரு மாயை பிம்பத்தை தான் அவர்கள் ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். நீ புன்னகைக்க கூடாது என்பதில் உறுதியாக இருந்து கொண்டு உன்னை அளவைத்து விட்டு அவர்கள் உன் கண் முன்னே ஒன்றுமே நடக்காதது போல அங்கு புன்னகைத்து கொண்டே இருக்கின்றார்கள். நீயோ நினைக்கின்றாய், இந்த தாயை வழிவந்த பிறகும் கலியுகத்தில் நல்லவர்களுக்கு வாழ்வை கிடையாது போலல்லவா இருக்கின்றது. இந்த தாய் என்னிடம் இருந்தும் கெட்டவர்களுக்கு மட்டும்தான் துணை போகின்றாளோ என்று எண்ணிக்கொள்ளாதே. என் தங்கமே, உண்மை என்னவென்று தெரியாமல் நீ ஏன் அங்கு மனம் பதற்றம் அடைகிறாய்? என் நாட்டத்தின் நிலை இன்னும் தொடங்கவில்லை. அவர்களும் சிறிது காலம் சந்தோஷப்பட்டு கொள்ளட்டும். ஏன் தெரியுமா, நான் ஒவ்வொரு தடவையும் எச்சரிக்கை செய்யும் போது என் செல்ல பிள்ளைக்கு இந்த துரோகத்தை இழைக்காதே இழைக்காதே என்று சொல்லும் போது அவர்கள் ஒரு நமட்டு சிரிப்போடு என்னை நோக்கி வந்துவிட்டு, உன்னால் செய்வதை செய்து கொள், நான் இப்படித்தான் அவர்களை ஆட்டி படைக்கப் போகிறேன் என்று போலியான அன்பையும் போலியான உறவையும் உன் மீது காட்டி இங்கு பாசத்தை வாரி வழங்குகிறேன் என்ற பெயரில் உன் வாழ்க்கையை தொலைத்து கொண்டு அவர்கள் இருக்கின்றார்கள். ஆனால் என் தங்கமே, இந்த சோதனையிலும் என் பிள்ளைகள் எப்படி மறவாமல் என்னை அங்கு பின்தொடர்கிறார்கள் என்று எனக்கு மட்டும்தான் தெரியும். கண்ணீர் விடும்போதும் நீ சாதாரண வாக்கோடு கண்ணீர் விடவில்லை. அம்மா வாராகி என்ற வெற்றி வாக்கோடு தானே என்னை நோக்கி வந்து கொண்டு இருக்கின்றாய். தாங்க முடியாத துயரத்தில் இருக்கும்போது என் முன் வந்து மௌனத்தை கடைபிடிக்கின்றாய். அப்படி இருக்கும் என் பிள்ளையே, நீ வெற்றியின் வாகையை சூடத்தான் போகிறாய்.
வெற்றியின் மகுடத்தை சூடத்தான் போகிறாய். எந்த நிலை உன் வாழ்க்கையில் வரவே கூடாது என்று அவர்கள் நினைத்தார்களோ அந்த நிலையை இருமடங்காக உயர்த்தி உனக்கான பாதையை நல்லதொரு தீர்வாக நான் தர வந்திருக்கும் போது நீ மனமருந்தவே வேண்டாம். நான் தருகின்ற மாற்றமானது இனி எதை மாற்றி கொடுத்தால் உன் வாழ்க்கையில் நல்லதாகவும் சந்தோஷமாகவும் இருக்குமோ அதை தருவதற்குத்தான் வந்து கொண்டு இருக்கின்றது. மனதிற்குள் சோதனை என்ற பெயரில் ஓர் ஆயிரம் கேள்விகளோடு என் பிள்ளைகள் என்னை வலம் வந்து கொண்டு இருக்கின்றார்கள். ஆனால் அதையும் தாண்டி எது முக்கியமானது தெரியுமா? நேர்மையோடு துணிந்து என் பிள்ளைகள் செயல்படுகிறார்கள். அதுதான் நான் எதிர்பார்த்தது. அந்த எதிர்பார்த்த தருணத்தை கண்ணியத்தோடு இது நாள் வரையிலும் செயல்படுத்தி கொண்டு இருக்கும்போது இனியும் என் பிள்ளையை கைவிடும் எண்ணம் எனக்கு கிடையவே கிடையாது. உன் கரத்தை பற்றி உன்னிலை உயர்வதற்கான எல்லா நிலையையும் இப்பொழுது உனக்கு தந்து விட்டேன். இனி இறுதி வெற்றியை பெற வேண்டியது மட்டும்தான் பாக்கியாக இருக்கப் போகிறது. நீ துன்பத்தை உணர்ந்து கொண்டு பொறுமையை கடைபிடித்து நான் சொன்ன சொல்லை இங்கு மாறாமல் என் சத்தியத்தை கடைபிடித்து வரும் என் பிள்ளைக்கு இனி துன்பத்தை கொடுக்கப் போவதே கிடையாது. வாழ்வில் சரியான இலக்கை அடைய செயல் திட்டத்தை வகுத்துவிட்டு உனக்கான வெற்றி பாதையை நோக்கி பயணிக்கும் என் தங்க பிள்ளையே, உன் மாற்றத்தை ஏற்றுக்கொள்ள தயாராக இரு. அந்த மாற்றமானது இப்போது நல்லதொரு தீர்வாகவும் நீ எதிர்பார்த்த முடிவாகவும் தான் உன் கையில் வந்து சேரப்போகிறது. எந்த உறவை உண்மை என்று நினைத்து கொண்டிருந்த தருணத்தை நான் போலியாக்கி விட்டேனோ என்று எண்ணிவிட வேண்டாம். அவர்கள் உன்னருகில் இருப்பதற்கு அங்கு தகுதியற்றவர்கள். அடுத்தடுத்து பரபரப்பை நினைத்து நீ உன் வாழ்க்கையில் பதற்றமடைந்து கொண்டு இருந்தாய். அந்த பதற்றத்தையும் விட்டொழித்து விட்டு இனி உனக்கான வெற்றியை தருவதற்கு நான் எல்லா நேரத்திலும் எல்லா காலத்திலும் உனக்கு தருவேன் என்பதில் உறுதியாக நம்பு. கடந்து வந்த பாதையை நினைத்து நினைத்து, கடந்து வந்தவர்களை நினைத்து நினைத்து ஆழமாக உன் மனதில் சிந்தனை செய்து கொண்டிருப்பதால் இங்கு ஒன்றுமே நடக்கப் போவது கிடையாது. என் தங்கமே, எதை எப்படி தந்தால் இனி உனக்கான சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் பெற்றுக்கொள்வாயோ அதை தருவதற்குத்தான் வந்திருக்கின்றேன். உன் நியாயமான கடமையை அங்கு ஆற்றுவதற்குத்தானே இவ்வளவு முயற்சி. அது காலம் கடந்து வந்து விட்டதோ என்று யோசிக்க வேண்டாம். உன் துரோகத்தை அங்கு இழைத்துவிட்டு உனக்கான வெற்றியை பறிப்பதற்குத்தான் அங்கு உன்னை தடைப்படுத்தி கொண்டிருந்தார்கள். அது கனவாக போய்விட வேண்டும் என்று உன்னை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அந்த கனவை நினைவாக்க இந்த வாராகி தாய் இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. கனவு கண்டவர்களோ அங்கு மறந்து விடலாம். ஆனால் என் செல்ல பிள்ளையை மறந்துவிடும் எண்ணம் எனக்கு கிடையாது. உனக்கு பிடிக்காத விஷயத்தை கண்டு கொள்ளாமலும் வேண்டாத விஷயங்களில் கவனத்தை செலுத்தாமலும் தேவையற்ற கேள்விகளுக்கு பதில் கூறாமலும் உன் மீது உனக்கு நம்பிக்கை வைத்து நீ கவனத்தை செலுத்தினால் உன் வாழ்வில் வெற்றி பெறும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உன் உள்ளமும் உடலும் ஆரோக்கியமாக இருந்தால் மட்டும்தானே உனக்கான நம்பிக்கையை நீ பெற்றுக்கொள்ள முடியும். அதைத்தான் நான் சொல்கிறேன். உன்னால் முடியும் என்ற நம்பிக்கையில்தான் உனக்கான விஷயத்தை பொறுப்புகளோடு நான் கையில் தந்திருக்கின்றேன். நீ அதையெல்லாம் விட்டுவிட்டு யாரோ சொன்ன ஒரு எதிர்மறையான கருத்துக்களை மட்டும் மனதோடு வைத்துக்கொண்டு இதுவெல்லாம் எங்கே நமக்கு நடக்கப் போகிறது, இதற்காகவா நாம் காத்து கொண்டு இருக்கின்றோம், நமக்கெல்லாம் நல்ல நேரம் வருமா வராதா என்ற நிலையை நீ எட்டி கொள்ளாதே. வாழ்வில் வெற்றி பெறுவது என்பது அவ்வளவு கடினமானது ஒன்றும் கிடையாது. நீ சிறு சிறு முயற்சியை கையில் எடுத்தால் போதும், நிச்சயம் வெற்றி பெறுவதற்கான சூழ்நிலையை உன் தாய் வாராகி என் கண்மணிகளுக்கு நான் அங்கு உருவாக்கத்தான் போகிறேன். விடிவு காலம் வராதா என்று மனதோடு ஒரு விஷயத்தை நினைத்து கொண்டு அதை எப்படி நிறைவேற்றப் போகிறோம் என்று தெரியாமல், சொல்லவும் முடியாமல் அழவும் முடியாமல் மனதோடு மௌனத்தோடு நீ காத்து கொண்டு இருக்கின்றாய். அந்த மௌனத்தின் நிலையை நான் உனக்கு உணர்த்தி விட்டேன். நல்லதுதான் நடக்கப் போகிறது என்ற அறிகுறியை உனக்கு காண்பிக்க வந்திருக்கும் போது நீ மனதில் எதையும் நினைத்து கொள்ளாதே. யார் ஒருவர் உனக்கானவராக இருக்கப் போகிறார் என்ற நிலையும் இந்த துரோகத்தின் விளிம்பில் நீ அங்கு பரிதவித்து கொண்டிருக்கும் விஷயத்தில் உண்மையை உணரத்தான் போகிறாய். என் தங்க பிள்ளையே, எந்த ஒரு விஷயத்தை கையில் எடுத்தாலும் இதில் நேர்மையோடு இருக்கும்போது என் தாய் வராகி எனக்கு துணை இருப்பாள் என்று என் கண்ணின் மணிகள் முதலில் உணர்ந்தால்தான் நீ செய்கின்ற செயலில் அங்கு வெற்றியை கொடுக்க முடியும். எத்தனை நாட்களுக்கு என்பதை தாண்டி எந்த நாட்கள் வந்தாலும் அவள் எனக்கு நல்லதை மட்டும்தான் விதிப்பாள், நல்ல நேரத்தை மட்டும்தான் விதித்து கொண்டு இருப்பாள் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. வாழ்க்கையில் நடக்கின்ற அனுபவம் உனக்கு புதிய பாடத்தை புரிய வைக்கத்தான் போகிறது. உனக்குள் புதிய பலத்தை உருவாக்கி நீ எதை உனக்குள் தெரிந்தால் சந்தோஷப்பட்டு கொள்வாயோ அந்த நிலையை உருவாக்கத்தான் வந்திருக்கின்றேன். நல்லதொரு அனுபவம் கிடைக்கும் போது அதை வாங்கி கொண்டு பரவசப்பட வேண்டுமே தவிர நீ மோசமான அனுபவம் வந்துவிட்டால் நான் என்ன செய்வது என்று எண்ணிக்கொள்ளாதே. அந்த நிலையிலும் என் பிள்ளைகள் பக்குவப்பட வேண்டும் என்பதற்குத்தான் ஏற்றத்தையும் இரக்கத்தையும் சரிசமமாக உனக்கு நான் கொடுத்து கொண்டு இருக்கின்றேன். மனதில் ஏற்படும் காயங்களால் உன் வலிகளை நீ தாங்கித்தான் ஆக வேண்டியதிருக்கின்றது. அதைவிட பெரிய வலி என்ன தெரியுமா?
எல்லோரும் முன்னாலும் எனக்கு ஒன்றுமே நடக்கவில்லை என்று அந்த வலியை பொறுத்து கொள்வது போல் நீ நடித்து கொள்வதுதான். அந்த நிலை யாருக்கும் உருவாக கூடாது தாயே. என் எதிரிக்கு கூட இந்த நிலை வேண்டாம் என்று என் பிள்ளைகள் கண்ணீர் விட்டு அழத்தான் செய்கிறார்கள். ஏனென்றால் உன் துரோகத்தை இங்கு பார்த்தவள் நானாகத்தானே இருக்கப் போகிறேன். உனக்கு துரோகத்தை கொடுத்துவிட்டு நிம்மதியான பெருவாழ்வை வாழ்ந்து விடலாம் என்று நினைத்து கொண்டிருக்கும் அவர்கள் மத்தியில் உன் வாழ்க்கை பெருவாழ்வாக்க மாற்ற இந்த தாய் வாராகி வந்து இருக்கும் போது நீ எதை நினைத்து வருந்தவும் வேண்டாம், எதை நினைத்து அழவும் வேண்டாம். உன் செயல்களும் உன் எண்ணங்களும் உன்னை யாரென்று நிரூபித்து கொண்டே இருக்கும். நம்பிக்கையோடு வா என் பிள்ளையே, உனக்கு வெற்றி நிச்சயம்தான். ஓம் வராகி தாயே போற்றி.